அனைவருக்கும் வணக்கம். savukkushankar எப்போ வேணால் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில் savukkushankar கூட இருப்பான் இல்லையா, அந்த குட்டி குஞ்சு அவன் வந்து போராட்டத்தை அறிவிச்சிட்டான் அப்படிங்கிற ஒரு வீடியோ இணையத்தில் வைரலாக பரவிட்டு இருக்கேன். அந்த வீடியோ கேளுங்க.
அண்ணனுக்கு ஏதாவது பிரச்சனைனா
அண்ணன் பிரச்சனை நாங்க இருக்கோம், இத்தனை பேர் இருக்கோம்லண்ணே,
என்ன பண்ணுவீங்க? அண்ணனுக்கு ஏதாவது
அண்ணனுக்கு ஏதாவது பிரச்சனை என்ன பண்ணுவேன், நாங்கள் இருக்கோம்ல, இத்தனை பேர் இருக்கோம்ல, என்ன அப்படியே பண்ணுவோம் பாருங்க அப்படிங்கிறானா. அடுத்து கேளுங்க.
பிரச்சனை என்ன பண்ணுவீங்க?
எல்லாமே இருக்கு.
என்னையா பண்ணுவீங்க? அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை
ஒண்ணுமே பண்ண முடியாது,
திரும்பி கேளுங்க.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
சொல்லியா?
ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு அண்ணனுக்கு ஒன்றா நாங்கள் இருக்கோம், சரி என்னடா பண்ணுவீங்க என்னடா பண்ணுவீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
எதுக்காக வந்தீங்க? எதுக்காக வந்தீங்க?
பேனிக் ஆகுது, மனசே வலி.
அதாவது எதுக்காக அழுகுறேன்? அழுகுறப்போ
என் மனசே வலிக்குதா, அவனுக்கு மனசே வலிக்குதா.
எதுக்காக அண்ணனுக்கு ஏதாவது பிரச்சனைனா?
அதை வந்து அவர் கேட்குறாரு, ஏன்டா அழுகுற அப்படின்னு சொல்லி. இந்த வீடியோ நேரத்தில் படு பயங்கருங்க. savukkushankar வந்து கைதாக போகிறான் அப்படிங்கிற செய்தி, எப்போ வேணால் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற செய்தி. savukkushankar ஆஃபீஸ் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா 20-50 நிறைய போலீஸ் வந்து சுற்றிட்டாங்க. சவுக்கு சங்கருக்கு அந்த மனுவெல்லாம் வந்து கொடுத்துட்டாங்க, வாயா உன்னை கைது பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லி. அப்போ எப்போ வேணால் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில் சவுக்கு கூட இருக்கான் பார்த்தீங்களா. அவன் முரட்டாளாக இருப்பான், அப்படியே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவான். அவன் போராட்டம் பண்ண போகிறானா, சவுக்கு சிறைக்கு போயிட்டு அவன் போராட்டம் பண்ண போகிறான் அப்படிங்கிற இந்த நியூஸ் வந்து, அதான் அந்த குட்டி குஞ்சம் சொல்லுவான், சீமான் வந்து 2100ஓட முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி இவன் எள்ளி நகையாடுவான். அதாவது காசு கொடுத்தா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய கும்பல் தான் இந்த கும்பல். அப்போ இவன் போராட்டம் பண்ணுவானா அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாக போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஒரு மீமு புரோக்கர் சுங்க, இந்த பாருங்களேன், புரோக்கர் சவுக்கு சங்கருக்கு இது ஐயோ நீதி கூண்டுக்குள்ளே அடைக்க போகிறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த நாட்டாம படத்தில் அந்த தாய் கிழவி வந்துட்டு கடைசியில் நீதிடா நேர்மாடா நாயண்டா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மீமை போட்டு சவுக்கு சங்கரை இணையத்தில் மேக்சிமம் வந்து கலாய்ச்சிருக்காங்க. யாருமே வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக யாருமே இல்லை. எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, savukku shankar ஒன்றும் மனித புனிதர் கிடையாது, அவன் வந்து திமுக காசு வாங்கிக்குவான், காசு வாங்கிட்டு அதிமுக பாஜக வந்து திட்டுவான், அப்புறம் அதிமுக காசு வாங்கிட்டு நாம் தமிழர் கட்சி திமுக இப்படி வந்து திட்டுவான், அவன் வந்து பாஜக காசு வாங்கிட்டு அதுக்கப்புறம் இப்படி பேசுவான். வந்து வாய் வைக்கக்கூடிய நாலு கட்சியில் வாய் வச்சு அதில் வந்து பொழைக்கக்கூடியவன், அவன்லாம் கைது பண்ணால் அவனுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி யூனிவர்ஸ், அதாவது எல்லா கட்சியில இருந்தும் விஜய் கட்சிக்காரங்க ஆரம்பிச்சு விஜய் கட்சிக்காரங்களும் தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. திமுக காரன் சொன்னால் அதில் ஒரு லாஜிக் இருக்குது, நாம் தமிழர் கட்சிக்காரன் சொன்னால் அதுலேயே ஒரு லாஜிக் இருக்குது. ஆனால் இப்போ பாருங்களேன், விஜய் கட்சிக்காரனே சொல்கிறான் savukku shankar வந்து கைது பண்ணுங்க கைது பண்ணுங்க. என்னங்கடா எந்த எங்கிட்டுமே சப்போர்ட் இல்லையா? இதில் நாம் தமிழர் கட்சிக்காரங்க நேற்று நான் வீடியோ போட்டோன்னே கமாண்டில் சீமான் வந்து வாயை மூடிட்டு இருக்கான, இவனுக்கு குரல் கொடுக்கக்கூடாது, சீமான் மட்டும் ஏதோ ஜனநாயகம் பேச்சுரிமை அப்படி இப்படின்னு வந்துட்டார் அப்படின்னா சீமான அவ்வளோதான் பார்த்துக்க, நம்மளை வந்து எப்படி எப்படிலாம் அவன் பேசுகிறான், இந்த நாடு என் கையில் சிக்கிச்சு அப்படின்னு அவ்வளோதானா அப்படின்னு சொல்லி இவன் வந்து சிரித்தான். அப்போது இவனாளுக்கெல்லாம் நம்ம குரல் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுங்க பூரா வந்து கமெண்ட் போட்டு தெறிக்க விட்றாங்க. சரி, இப்போ வந்து என்ன காரணத்தினால சவுக்கு சங்கரை கை*து பண்ண பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அது என்ன வழக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியில் மாவட்ட தலைவராக சுரேஷ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காராம். அவருக்கு வந்து கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க. அதாவது ஒரு கூலிப்படை ஏவி அவர் வந்து கொல்ல பார்த்துருக்காங்க. சரிங்களா, இதான் முக்கியமான பாயிண்ட். யாரா கொலை செய்ய பார்த்தா அப்படின்னா அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, savukkushankar மாலதி leo தான். savukkushankar இவரோட வேலை செய்கிற மாலதி leo இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாவட்ட தலைவர் சுரேஷுக்கு வந்து கொலை முயற்சி வந்து பண்ணார் அப்படிங்கிறதா வழக்கு, மெயினான வழக்கு. அதான் ஏழு கிணறு போலீஸ் ஸ்டேஷனில் போய் இவனை வந்து கூப்பிட்டு விசாரிச்சாங்களே புரோக்கர் சங்கரில். அப்போ வந்து நிறையா கேள்வி கேட்டுங்க. அப்போ தான் இவன் எனக்கும் மாலதிக்கு என்ன தொடர்புன்னு கேட்குறாங்க. அது இதுக்கு அவங்க கேட்கலாம், அதான் ஊருக்கே தெரியுமே எனக்கு மாலதிக்கு என்ன தொடர்புன்னு. அவங்க ஒரு ஆங்கரு, இவர் ஒரு பத்திரிகையாளர், அந்த உறவு தான், வேற என்ன உறவு எங்களுக்குள்ள, வேற எந்த உறவும் இல்லை. அவர் எப்படி ஒரே வீட்டில் வாழ்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அவங்க வேற ரூமில் வாழ்கிறாங்க, நாங்கள் வேறு ரூமில் வாழ்கிறோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து கேட்டிருக்கு. இது வந்து அபியூஸ் பண்ணிட்டாங்க. எப்படிங்க இந்த கேள்வி கேட்கலாம்? திருமணம் கடந்த உறவில் வந்து திமுக அரசு தான் அந்த சுப. வீரபாண்டி எல்லாமே அது மட்டும் தானே சொல்கிறாங்க. திருமணம் கடந்த உறவில் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, யார் வேணால் லிவிங் டுகெதரில் இருக்கலாம், அதெல்லாம் இப்படி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க, பல்லாவரத்தில் நீங்கள் வீடு வாங்கி வச்சுருக்கீங்களே, அந்த வீடு வந்து உங்களுக்கு எப்படி வந்தது? நீங்கள் பல பேரை மிரட்டி வந்து என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி வீடு வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு செய்தி வருதே, அது உண்மையா? உங்கள் யூடியூப் சேனலில் வருமானம் எவ்வளோ வருது? இப்போ ஒரு யூடியூப் சேனல்னால் ஒன்றும் பெருசாலாம் வருமானம் வராது. மிஞ்சி போனால் ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 5 லட்ச ரூபா அவனுக்கு வரலாம். என் கணக்குப்படி நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கனால ஒரு 5லேருந்து ஒரு புரோக்கர் வேலையெல்லாம் பார்த்து வாங்கினான்னா அதில் ஒரு 10 லட்ச ரூபா வரும்னு வைங்களேன். அதாவது எந்த விதமான ஒருத்தவங்களும் மிரட்டி அந்த மாதிரி செய்தி போடாமல் அவன் வந்து யூடியூப் மட்டும் வருமானம் வச்சுட்டா ஒரு மாதத்துக்கு 10 லட்ச ரூபா வரும்னு கூட வைங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்புறம் என்ன அவ்வளோ காசாக வருது, ஒரு மாதத்துக்கு 10 லட்ச ரூபா யூடியூப்பில் வருதா அப்படின்னு சொல்லி வரும். அவனுக்கு சில விளம்பரங்கள்லாம் வந்து ஓடுதுல, அந்த வகையில் அப்புறம் வந்து அவனுக்கு வந்து நிறையா வியூஸ் இந்த 10 லட்சம் வியூஸு அந்த விஜய் டிவியிலலாம் இந்த கரூர் ஸ்டாம்பேட்டையெல்லாம் பொய்யா சொல்லி அதில் நல்லா 10 லட்சம் வியூஸ் எல்லாம் போச்சுன்னா நல்லா காசு கொட்டும் இல்லையா யூடியூப்பில். அது மாதிரி நல்லா கொட்டியிருக்கு. ஒரு வீடியோ 10 லட்சம் வியூஸ் வந்து போச்சு. தொடர்ந்து 10 நாள் அந்த மாதிரி போச்சு. கரூர் சம்பவத்தில் வந்து காரணமே திமுக தான், விஜயை காப்பாற்றுறதுக்கு என்னென்னமோ காசு வாங்கிட்டு வேறு சொன்னால் அதில் நல்லா வியூஸ் போயிருக்குல்ல. அப்படி பார்க்கக்குள்ள அவனுக்கு மாதம் 10 லட்ச ரூபா வந்திருக்கும். அப்படி இருக்கவங்கள மாலதிக்கு அப்போ உண்மையாலுமே அந்த அந்த காசை வச்சு தான் வாங்கினானா இல்லை வந்து, ஏன்னா savukkushankar எப்பயுமே மிரட்டி, நம்மளுக்கே தெரியும் savukkushankar வந்து பல பேரை வந்து மிரட்டி அவங்க காசு கொடுக்கலன்னா அவங்கள பற்றி தப்பாக பேசக்கூடியவன் தான் savukkushankar. அப்போ அந்த மாதிரி மிரட்டி பல பேர்கிட்ட வந்து காசு வாங்கினியா, இல்லை அதிமுக வந்து காசு வாங்கிட்டு நாம் தமிழர் கட்சி இல்லை விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு இந்த மாதிரி வேறு கட்சிகளை வந்து பேசுகிற மாதிரி அது உள்குத்து நிறையா இருக்கா அப்படிங்கிறத விசாரிச்சிருக்காங்க. அதில் மெயினாக இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா எல்லாம் சொல்லிட்டு ஐஸ்கிரீம் அதிகாரி அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட காவல் அதிகாரியை வந்து ரொம்ப கீழ்த்தரமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கான். அதாவது அது யார் அப்படின்னா சென்னை மாநகர காவல்துறை ஆய்வாளர் கூடிய போலீஸ் இருக்கார் இல்லையா ஐயா அருண், அவர்களை தான் வந்து இவனை கைது பண்ண பார்க்குறாங்க. அவரை பற்றி இவன் இல்லாத பொல்லாதமாக பேசுவான். அதே மாதிரி டேவிட்சன் இருக்கார் இல்லையா ஐயா, அந்த அவர் வந்து அவரை பொறுத்து தப்பு தப்பாக பேசுறது அதுமா தெரியும். அதனால அவர் தப்பு தப்பாக பேசுகிறனால இவன் நினச்சிக்கிறான் அவங்க தான் நம்ம இவன் தப்பு பண்ணுறான், இவன் வந்து இப்போ ஒன்றும் உத்தமம் கிடையாது, இப்போ இவன் வந்து எந்த தப்புமே பண்ணல, கஞ்சா குடிக்கலை, இவன் வந்து போலீஸை வந்து தப்பு ஆடலி பெண்களை எப்படி தப்பாக பேசினா, ஜட்ஜஸ் வந்து அவ்வளோ கேவலமாக பேசினான், அழகான விதவை பெண்களை ஜட்ஜஸ் வந்து இது பண்ணிக்குவாங்க அது பண்ணிக்குவாங்கன்னு பேசி கன்றாவதி பிடிச்சவன். அது மட்டும் இல்லாமல் போலீஸ் அதிகாரியை குறிப்பிட்டு அந்த போலீஸ் அதிகாரிகிட்ட அந்த பெண் போலீஸான் தப்பாக அப்படி இப்படி இது பண்ணுறாங்கன்னு பேசி ஜெயிலுக்கு போனான். அதே மாதிரி இவன் தொடர்ந்து ஐயா அருணை பற்றி பேசிக்கிட்டு இருக்கான். ஆனால் அதுக்கு அவர் வந்து பழி வாங்கணும்னா டேரெக்டாக இந்நேரம் பழி வாங்கி தூக்கி சிறையில் போட்டிருக்கலாம். ஆனால் இது அந்த சப்ஜெக்ட் கிடையாது. எந்த சப்ஜெக்ட்டுன்னே அவனுக்குமே தெரில. அதாங்க என்ன வழக்குன்னு எனக்கு கொஞ்சம் கொடுங்க, நாங்கள் வந்து வருவோம். ஆனால் எங்கள் மேலே 20 வழக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னால், அதாவது இவன் பாதி மறப்பாங்க சரியா, என்ன வழக்குன்னெலாம் தெரியாமல் இருக்காது. ஆனால் என்னென்னா இவன் பாதி மறப்பான், பாதி இது பண்ணிட்டு இது பண்ணுவான். மொத்தத்தில் சவுக்கு சங்கருக்கு யாருமே வந்து ஒரு குரல் கொடுக்கவே இல்லை. நேரம் சீமானை மட்டும் இவன் திட்டாமல் இருந்தான்னா உடனே வந்துருக்கும், சவுக்கு சங்கர் ஜனநாயகத்தோட 4வது தூணில் உட்காந்துருக்கிறான்னு சீமான் அறிக்கை விட்டுருப்பார். நல்ல வேலைக்கு அறிக்கை விடக்கூடாது. நம்மளை இப்படி பேசினதுக்கப்புறம் நம்ம ஏங்க நம்மளை ஒருத்தன் வந்து அழிக்கணும், நம்ம வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம அனுதினமும் யோசிக்க, அனுதினமும் டெய்லி சீமான் வந்து அந்த பாம்பை பற்றி, பாம்பு கடிச்சிருச்சுன்னா ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், உடனே அதுக்கு ஒரு கேவலமாக அதை சித்தரிக்கிறது. அப்போது இவனை மாதிரி ஆட்கள் நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு போகிற ஆதரிக்கவே கூடாது. நம்ம மட்டும் இல்லை, யாருமே ஆதரிக்கலை. விஜய் கட்சிக்காரன்லேருந்து ஆரம்பித்து திமுக எவனுமே ஆதரிக்க மாட்டான். இந்த அதிமுக சேர்ந்து இந்த பேரவங்களுக்கு போல வேணால் ஆதரிக்கலாம், அவங்களும் ஆதரிச்சுட்டு அவங்க உட்காந்துருப்பானுங்க, காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு தின்ட்டு இருக்கட்டும். ஆனால் இந்த தடவை ஜெயிலுக்கு போனோன்னு வச்சுக்கோங்களேன், savukku shankar நல்லா போலீஸ் வந்து வச்சு செய்ய அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். சிரிப்பு வருது ஏன்னு தெரில. ஒரு ஆள் போலீஸ் கைது பண்ணுறாங்கன்னா சிரிப்பு வரக்கூடாதுங்க. ஆனால் வந்து என்ன பண்ணுறது, சிரிப்பு தான் வருது. என்ன பண்ணுறது? நன்றி, வணக்கம்.